அரிசியை கம்பேர் பண்ணும்போது சிறுதானியத்தில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, நன்மைகள் நிறைய இருக்குது. அந்த க்ளூட்டன் வந்து இதில் கம்மியாக இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக இருக்குது. அப்படிங்கிறதுனால நிறைய பேர் சிறுதானியத்தை இப்போ விரும்பி சாப்பிட ஆரம்பித்தாச்சு. அந்த வகையில் நிறைய சிறுதானியத்தில் ரெசிபீஸும் நம்ம Chettinad Cook Book சேனலில் போட்டிருக்கோம். இன்றைக்கி குதிரைவாளி வச்சு மொறு மொறுன்னு சூப்பரான தோசை. சைட் டிஷ்ஷே தேவையில்லை, இருந்தாலும் நான் ஒரு சிம்பிளாக தேங்காய் சட்னி வச்சு காமிச்சிருக்கேன். இந்த சிறுதானிய மாவு நான் இப்போ செஞ்சுருக்கிறது வந்து குதிரைவாளியில் தோசை மாவு அரைச்சிருக்கேன். இந்த மாவில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தோசை கல்லில் சூடானதுக்கப்புறம் இந்த மாவை சேர்த்துட்டு தின்ன தேக்க வரும். நம்ம இதில் வந்து இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதனால் தின்னாக வரதுனால நல்லா பொறு பொறுன்னு வரும். நம்ம இதில் வந்து உளுந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், வெந்தயம் சேர்த்துருக்கோம், அரிசி எதுவுமே சேர்க்கலை. இது எப்படி இந்த ரேஷியோவில் எப்படி செய்ய அரைக்கிறது அப்படிங்கிறதும் நான் சொல்லியிருக்கேன். இதில் மைல்டாக வந்து நான் மிளகா, பூண்டு அல்லது இஞ்சி ஏதோ ஒன்று சேர்த்து அரைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து அரைக்கும்போது சுவை அட்டகாசமாக இருக்கும், சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. இதில் தோசையை வார்த்துட்டு மேலே நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் தூவி விட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். தக்காளி தூவி விடலாம், வெஜிடபிள்ஸ் கூட ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்க்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது சிறுதானியம் ஒரு உகந்தது, நித்திய படிக்க நம்ம உட்கொள்வதற்கு இது உகந்த ஒரு பதார்த்தமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம பொங்கல் வெரைட்டி போட்டிருக்கோம், கொழக்கட்டை போட்டிருக்கோம், நிறைய ரெசிபீஸ் போட்டிருக்கோம். நீங்கள் பொங்கல் இந்த மாதிரி இட்லி தோசை அந்த மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக குழிப்பணியாரம், கொழக்கட்டை இந்த மாதிரியான ரெசிபீஸும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். சிறுதானியம் தயவு செஞ்சு அதிக நேரமாக புளிக்க வைக்காதீங்க. இன்னொன்று, ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் வச்சுருந்து பயன்படுத்தாதீங்க. அன்னன்னைக்கும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இதனுடைய முழு நன்மைகள் நம்ம உடலுக்கு சேரும். சிறுதானியத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். இந்த சிறுதானிய தோசை வந்து பொறு பொறுன்னு வரதுனால இது உடனே சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆஃபீஸ் கொண்டு போயும் சாப்பிட்லாம். நம்ம உள்ளே ஒரு முந்திரி பருப்பு தூவலாம், இட்லி பொடி தூவலாம், நெய் போடலாம். இந்த மாதிரி விதவிதமான ரோஸ்ட்டு செய்யும்போது சைட் டிஷ் இல்லாமலே இந்த மாவு மட்டுமே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஏதாவது வித்தியாசமான சிறுதானியம், குதிரைவாளி, சாமை, தெனை, வரகு அந்த மாதிரி ஒன்று ஒன்று இடையில சேர்த்துக்கோங்க. ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. வாரத்தில் 2 நாள் அரிசி சேர்த்துட்டு சிறுதானியத்தை அதிகமாக பயன்படுத்தலாம். அந்த காலத்தில் வந்து கேழ்வரகு, தெனை, வரகு, குதிரைவாளி இந்த மாதிரியெல்லாம் நிறைய சேர்த்ததுனால தான் அவங்க வந்து அதிகமாக டாக்டர்கிட்ட போகலை. உடல் உறுதியாக இருந்தது, எலும்பு உறுதியாக இருந்தது, கால்சியம், அயன் இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் இல்லாமல் நம்ம உணவு மூலமாகவே எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் இப்போ சிறுதானியத்தை நிறைய பேர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. சிறுதானியம் உணவில் உட்கொள்கிறது குழந்தை பருவத்திலேருந்தே பழக்கிட்டீங்க அப்படின்னா இது எடுத்துக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Thanks.